திமுக தனது கூட்டணி கட்சிகளை கையாள்கிற பார்க்கிற விதம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கிறதா? நான் வந்து நம்பர்ஸ்ல இருந்து கேட்கிறேன். 2021ல உங்களுக்கு அடுத்த ஒதுக்கப்பட்ட இடங்கள்லாம் போதுமானது தானா?
அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றிலேயே மிக மிக குறைவான இடங்களில் நின்றது.
அதான் கேள்வி.
2021. ஆமாம், மிக குறைவான இடங்களில் நின்றது. அப்போது நாங்கள் வந்து பிஜேபி அதிமுக 2021 தேர்தலில் கூட்டணியில் தான் நின்றாங்க. அதை முதல்ல நாங்கள் இந்த கூட்டணிக்கு எதிராகத்தான் நாங்கள் என்பதை நாங்கள் பகிரங்கமாக அறிவித்தோம். நாங்கள் வந்து கூடுதல் இடங்களுக்கான ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தினோம். நாங்கள் தான் கடைசியாக கையெழுத்து போட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரில. கூட்டணி கட்சிகள்லேயே கடைசியாக கையெழுத்து போட்டது சிபிஎம் தான். அதுலேருந்து போயிடக்கூடாது, நம்மளால் ஒரு அணிக்கு ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது என்பதனால ஒரு திருப்தி இல்லை என்றாலும் கூட்டணியினுடைய ஒற்றுமை கருதியும் இந்த அதிமுக பிஜேபி கூட்டணியை தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கிற அரசியல் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த முடிவுக்கு வந்தோம். அதனால் அந்த மாதிரி தான் அது வந்து, அதனால் அது வந்து திருப்தி இல்லை தான் எங்களுக்கு. அதனால தான் இப்போ வந்து 26ல் கூடுதலான இடங்கள் கட்டாயம் நாங்கள் கேட்போம். கூடுதலான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்பது தான் எங்களுடைய கட்சியினுடைய முடிவும். அதற்கான முறையில் எங்களுடைய அணுகுமுறை என்பது இருக்கும்.